என்னத்தான் அந்த அவ்வளோ ஐஸ் இருந்தும் உங்களுக்கு தெரியும், இந்த பத்து ரூபா பத்து ரூபா ஐஸ் அந்த காலத்துல நினைக்கிறேன் ரெண்டு ரூபாய்க்கு நினைக்கிறேன், இப்போ பத்து ரூபா. இது என்ன ஃபேவர் ரூடா என்ன போட்டிருக்கு. இதுன்ற சுவை வேற. இதெல்லாம் இப்போ சாப்பிட்றதுக்கு இப்போ வந்து என்ன கோன் ஐஸ்கிரீம், இது மற்றபடி ஒவ்வொரு சாக்லேட் அந்த மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் விலை நூற்றி ஐம்பது இரநூறு. ஆனால் இது பாருங்க பத்து ரூபா தான். இதில் இருக்க சுவை எதுவுமே கிடைக்காது. நான் மற்ற ஐஸ் நான் சொல்லலை, சொல்கிறேன். நைன்டி கிட்ஸ்க்கு ஒரு பிடிச்ச ஒரு ஐஸ். சிரிக்கிறேன், அந்த ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு சிரிக்கிறான் ஒருத்தன், என்ன செய்ய நக்கல். நல்லா தான் இருக்கு. நினைக்கிறேன் ஒரு கிரேட் எயிட் நைனுக்கு அப்புறம் இப்போ தான் சாப்பிட்றேன் இந்த ஐஸ்கிரீம். ஓகே, நல்லா தான் இருக்கு.